பார்க்க போகிறோன்னா Vazhaipoo vadai. வாழைப்பூ வடைக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போமா? வாழைப்பூ ஒரு பூ எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். கடலப்பருப்பு ஒரு 500 கிராம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். 200 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு சிறு துண்டு இஞ்சி, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய் 2 எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு 4 பல் எடுத்து வச்சுருக்கோம். சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, வரமிளகாய் 2. வாங்க நம்ம எப்படி Vazhaipoo vadai செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம கடலை பருப்பை இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நையாகவும் இல்லாமல் ரொம்ப இதாக இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதோட வெங்காயம் சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். பச்சை மிளகாய் சேர்க்குறோம். வாழைப்பூ நறுக்கி அலசி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதோடய சேர்க்குறோம். அரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவு நான் சொல்லலை, சும்மா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறோம். சமையல் எண்ணெயும் சொல்லலை. பூண்டு இஞ்சி எல்லாமே இதில் போட்டாச்சு. நம்ம இப்போது நமக்கு வாழைப்பூ வடைக்கு வாணலில் எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெயும் காஞ்சிடுது. இப்போ நம்ம வடையை தட்டி எடுக்க வேண்டியது தான். நம்ம Vazhaipoo vadai ரெடி ஆகிடுது. பொதுவாக குழந்தைங்க வாழைப்பூ ரொம்ப எடுத்துக்காதுங்க. சில பேர் வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுடுவாங்க. நம்ம Vazhaipoo vadai எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை சாம்பாரோ இல்லை குழந்தைங்களுக்கு வேணால் சாஸ் வச்சு சாப்பிடலாம், சாப்பிட கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.